இன்னைக்கு நம்ம P T R அண்ணன் வந்துட்டு தெளிவாக ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, மும்மொழியை ஏற்றுக்கொள்பவர்கள் முட்டாள்கள், அவர்களுக்கு அறிவில்லை என்று சொல்லியிருக்கிறார். உண்மைதானே? நூறு சதவீதம் நீங்கள் சொல்றது உண்மைதான். ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்து அரசாங்க பள்ளியில் படிக்கிறாங்க, ஐம்பத்தி ஆறு லட்சம் பேர் வந்துட்டு தனியார் பள்ளியில் படிக்கிறாங்க. தனியார் பள்ளியில் மும்மொழி கொள்கை உண்டு. அப்போ ஐம்பத்தி ஆறு லட்சம் பேர் வந்து முட்டாள்கள், ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்துட்டு பணம் இல்லாத அறிவு அதிகமாக உள்ளவர்கள் என்று நீங்கள் உங்கள் கூற்றுப்படி வைத்துக் கொள்ளலாம். உங்களை ஒரே ஒரு கேள்வி நான் கேட்கிறேன். நீங்க நிதி அமைச்சராக இருந்தீங்க, அமைச்சரவையில் நான்காவது இடத்துல இருந்தீங்க, இன்னைக்கு இருபத்தி நாலாவது இடத்துல இருக்கீங்க. ஏன்? உங்களுக்கு அறிவு இல்லைங்கிறதுனால உங்களை அங்கிருந்து இறக்கி இங்க கொண்டு வந்துட்டாரா மு க ஸ்டாலின்? இல்லை உங்களுக்கு அறிவு அதிகமாக இருந்ததுனால உங்களை அங்கிருந்து இங்க கொண்டு வந்துட்டாரா? எனக்கு ஒரு விஷயம் புரியணும். எனக்கு உங்களை கீழே கொண்டு வந்ததனால் நீங்கள் புத்திசாலி இல்லையா? இல்லை உங்களை கீழே இறக்கியதால் உங்கள் மு க ஸ்டாலின் அறிவாளி ஆகிவிட்டாரா? இதற்கு மட்டும் ஒரு விளக்கம் சொல்லுங்க. ஏன்னா நீங்க என்ன தவறு செஞ்சீங்க? உங்களை எதுக்கு நிதியமைச்சர் பதவியிலிருந்து தூக்கி ஏதோ ஒரு இருபத்தி நான்காவது அமைச்சர் பதவி ஏன் கொடுக்கணும்? உங்களுக்கு அறிவு இல்லைன்னா, நீங்க அறிவு இருப்பதால் தான் நிதியமைச்சராக உங்களை அவர் நியமிச்சாரு. எதுக்கு உங்களை அந்த பதவியிலிருந்து எடுத்தாரு? அந்த காரணத்தை உங்களால இதே போல மீடியா கிட்ட சொல்ல முடியுமா? இந்த மும்மொழி கொள்கையை பத்தி இன்னைக்கு விலாவரியா பேசுனீங்கல்ல, அதே போல உங்களுடைய அமைச்சர் பதவி ஏன் பறிக்கப்பட்டதுன்னு சொல்லலாமே. அறிவு இல்லைன்றதுனால உங்களை அந்த முதலமைச்சர் பதவி, உங்களுடைய அந்த நிதி அமைச்சர் பதவியை பறிச்சுட்டாங்களா? இல்ல இல்ல, நீங்க மகனும் மருமகனும் கடந்த இரண்டு வருடத்தில் முப்பதாயிரம் கோடி கொள்ளையடித்து விட்டார்கள். அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு அறிவாளியான உங்கள்கிட்ட வந்து இந்த பணத்தை வெளிநாட்டில் எப்படி பதுக்கிறதுன்னு கேட்டாங்க அப்படின்னு நீங்க தான் யாரோ ஒருத்தர்கிட்ட பேசியிருக்கீங்க. அந்த ஆடியோ தான் பெரிய வைரல் ஆச்சு. அதை நீங்க மறுக்கவும் இல்லை, அதுக்கு தொடர்பான நீ கேஸும் போடலை, அந்த வீடியோ வெளியிட்டவர் மேல இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. அப்படி என்றால் அந்த குற்றச்சாட்டை சொன்னதற்காக ஏன் உங்கள் பதவி பறிக்கப்பட்டது? அறிவாளித்தனமாக தான் சிந்திச்சு நீங்க அந்த குற்றச்சாட்டை மருமகன் மீது மகன் மீது வைத்தீர்கள். அப்படி இருக்கும்போது அப்போ P T R அண்ணனுக்கு அறிவு அதிகமாகிவிட்டது என்பதனால் உங்க பதவியை பிடுங்கி கீழே இறக்கி விட்டார்களா? நான்காவது அமைச்சராக இருந்த உங்களை இருபத்தி நான்கு அமைச்சராக மாற்றியதற்கு உங்களது அறிவு இன்மை காரணமா, இல்ல அறிவு அதிகமா இருந்து அவங்கள ஊழலை போட்டு கொடுத்தது காரணமா? கொஞ்சம் தெளிவுபடுத்தணும். இதே பத்திரிகையாளர் சந்திப்பை வச்சு இப்ப எப்படி பேசுனீங்க வீரவசனமா, அதே மாதிரி நீங்க பேசுங்க. உங்களை ஏன் பதவியிலிருந்து தூக்குனாங்கன்னு பேசுங்க, பேசுங்க P T R அவர்களை.